World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நிகழ்ச்சி தருவாயில் வந்ததுனால அதிகம் பேச முடியல. இருந்தாலும் ஒரு காட்டை அழிக்கிறதுக்கு ஒரு தீக்குச்சி போதுமாங்க. அந்த மாதிரி ஒரு 2 பாயிண்ட் சொல்கிறேன். அந்த 2 பாயிண்ட்டை நீங்கள் நிறையா ரிசர்ச் பண்ணிங்கன்னா திருமணத்தில் விவாகரத்து ஏற்படாமல் தடுக்கலான்றதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ அதில் ஒரு 4 பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். நான் ஒரு 12 ஜாதகத்தையும் விளக்கத்தோடு எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அதற்கான டைம் ரொம்ப லாஸ்ட்டாக வந்ததுனால இதுக்கு மேலே பேசுறதுக்கு முடியாது. இப்போ பின்னாடி அடுத்தடுத்து சீல்டு வாங்குறவங்களாம் இருக்காங்க. அதனால் சிம்பிளாக சொல்லிடுறேன். அதாவது ராகு கேது இது இரண்டுமே வந்து திருமண பந்தத்தை முறிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கிரகம். ஸோ அதனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த செவ்வாய் ராகுவும் சுக்கிரன் ராகு இருந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு 27 வயசில் கல்யாணம் ஆகுது அப்படின்னா கல்யாணம் ஆனதுலேருந்து அடுத்த ஒரு 4 வருஷத்தில் செவ்வாய் தசையில் ராகு புத்தியோ அல்லது ராகு தசையில் செவ்வாய் புத்தியோ அல்லது செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி ராகு தசையில் ராகு புத்தி இந்த கிரகச்சேர்க்கை இருந்து இந்த மாதிரி அமைப்பு இல்லாத ஒரு நபராக வரன்னு பாருங்க. இல்லை அப்படி இருக்கு, செவ்வாய் தசையில் ராகு புத்தி இருக்கு, ராகு தசையில் செவ்வாய் புத்தி இருக்கு, ஏற்கனவே 33 ஆயிடுச்சு, இதுக்கு மேலே கல்யாணம் லேட் பண்ணால் டைரெக்டாக 50ஆம் கல்யாணம் 60ஆம் கல்யாணம்ன்ற சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா ஆப்போசிட்ல வராங்க பார்த்தீங்களா. அதாவது ஆணுக்கு இருந்தால் வரக்கூடிய பெண்ணுக்கும், பெண்ணுக்கு இருந்தது அப்படின்னா வரக்கூடிய ஆணுக்கும் இந்த மாதிரி கிரகச்சேர்க்கை செவ்வாய் ராகுவோ செவ்வாய் கேதுவோ லக்கணத்திற்கு 7ஆம் அதிபதியுடன் ராகு கேதுவோ இல்லாத ஒரு வரனை நீங்க சேர்த்தி அவங்களுடைய ஜாதகத்துல அந்த 7ஆம் அதிபதி புத்தி, அதாவது 1 5 9 இந்த இடத்துல, அதாவது 1 5 9 ராசி கட்டத்துல பாவ கட்டத்துல 1 5 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தனது புத்தியை நடத்தும் பொழுது திருமண முறிவை தவிர்க்கும், இது வந்து தள்ளி போடும். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பை பாருங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, லக்கணத்திற்கு 7 கூடையவருடைய ராகு கேது இருந்தது அப்படின்னா கல்யாணம் ஆயிட்டு அடுத்த ஓராண்டுக்குள்ள லக்கணத்திற்கு 5ஆம் அதிபதியுடன் கோச்சாரத்தில் ராகுவோ அல்லது சுயஜாதகத்தில் ராகு நட்சத்திரத்திலோ அல்லது ராகுனுடைய பார்வையிலையோ அல்லது ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டு அதிபதியுடனுடைய தொடர்புலையோ இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமா கவனிக்கல அவங்களுக்கு வந்து சீக்கிரமா அந்த கரு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி கரு ஏற்பட்டா உடனடியாக ஒரு குழந்தை பிறக்கும். ஸோ அந்த குழந்தையின் காரணமாக இந்த தம்பதிகள் பிரிவினையை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரி நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. மறுபடியும் சொல்றேன், 3 ரூல் தான். செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, லக்கணத்துக்கு 7 கூடையவரோட ராகு கேது. இப்படி இல்லாம பாருங்க. அப்படி இருந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு ஒரு 35 வயசுக்கு பிறகுதான் செவ்வாய் தசை வருது, அல்லது ராகு தசை வருது, அல்லது செவ்வாய் புத்தி வருது, ராகு புத்தி வருது அப்படின்னா அதனுடைய தாக்கம் அந்த ஜாதகருக்கு அந்த திருமண முறிவை பண்ணாது. கல்யாணம் ஆயிட்டு முதல் 3 வருஷத்துல இருந்தா மட்டும்தான் பாதிப்பு. இதுல இன்னொரு கேஸ் மட்டும் இருக்கு. இப்ப கல்யாணம் வந்து மாப்பிள்ளை வந்து ஃபாரின்ல இருக்காரு அல்லது டெல்லியில வேலை செய்யறாரு, 3 மாசத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டு போவார் அப்படின்னா அப்ப பெருசா பாதிக்காது. இது வந்து பக்கத்துல இருந்தா மட்டும்தான் பாதிக்கும். ஒண்ணு தொலைவுல வெளிநாட்டுல இருந்தா இந்த மாதிரி வரன் கட்டி கொடுக்குறேன்னா தான் ஓகே பண்ணலாம். இல்ல அப்படின்னா ஆப்போசிட்ல வரவங்களுக்கு, அதாவது ஆப்போசிட்ல வரக்கூடிய வரன் ஜாதகத்துக்கு இந்த மாதிரி அமைப்பு இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு இந்த திருமண முறிவு அப்படின்றது இந்த கிரகத்தால வராது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். கிட்டத்தட்ட ஒரு 25 டிவோர்ஸ் ஆன ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது, அதாவது இந்த ஒரு செவ்வாராகு கான்செப்ட்ல மட்டும் செவ்வாராகு செவ்வாய்க்கேது லக்கணத்துக்கு 7 கூடையவருடன் ராகு கேது அந்த கான்செப்ட்ல நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 30-32 ஜாதகத்துல இந்த டிவோர்ஸ் ஆன டைம்லாம் நம்ம பார்க்கும்பொழுது கரெக்டா அந்த எக்ஸாக்டா அந்த ராகு புத்தியோ ராகு அந்தரமோ செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ சுக்கர புத்தியோ சுக்கரந்தரமோ லக்கணத்துக்கு 7 கூடையோட அந்தரமோ தான் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தை ஏதோ ஒரு மனக்கசப்போட ஒரு டெம்பரரி பிரிவினையோட தள்ளிட்டாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பா அதனுடைய விவாகரத்து தவிர்க்கப்படுகிறது. ஸோ இந்த லாஜிக்கை நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது, இந்த திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது, இதை நீங்க கவனிச்சீங்கன்னா வரக்கூடிய விவாகரத்தை தவிர்க்க முடியும். ஏற்கனவே விவாகரத்து வந்த ஜாதகத்தை நீங்க இதை மேட்ச் பண்ணி பார்த்தாலும் ஓரளவு எக்ஸாக்டா பொருந்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த சபையில கூறி விடைபெறுகிறேன். ஸோ இதை நீங்க நான் சொன்ன லாஜிக்கை மட்டும் பிடிச்சிக்கோங்க. 100 ஆராய்ச்சி பண்ணாலும் கண்டிப்பா அதுல 80% இந்த 3 ரூல்குள்ளேயே அப்ளிக் ஆகும். செவ்வாய் அதாவது செவ்வாயோட ராகுக்கேது, சுக்கிரனோட ராகுக்கேது, லக்கணத்துக்கு 7ஆம் அதிபரோட ராகுக்கேது. இந்த அமைப்பு இருக்க அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 வருஷத்துக்குள்ள அதனுடைய தசா புத்தி வரக்கூடாது. இவ்வளவுதாங்க விஷயம். இந்த அப்படி இருந்தது அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு அந்த கல்யாண டைம்ல நடக்கக்கூடிய புத்தி வந்து 1, 5, 9 இருக்கணும். ஸோ இந்த அமைப்பு படி பார்க்கும் பொழுது சிறப்பான ஒரு அமைப்பு பார்த்து திருமண பொருத்தத்துல வெற்றிகரமாக நீங்கள் ஒரு சாதனையை புரிந்து லோக்கல்ல செல்வாக்கோட, ஏன்னா ஒரு திருமண பொருத்தம் நீங்க சரியா பார்த்துட்டீங்க அப்படின்னா லோக்கல்ல நீங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவீங்க. இவர்கிட்ட தான் பொருத்தம் பார்த்தோம், கல்யாணம் 6 மாசத்துல குழந்தை அப்படின்ற மாதிரி நம்மளை உயர்வா பேசுவாங்க. அந்த மாதிரி பேச்சுகளை, சுபமான பேச்சுகளை நிறைய நான் ஜோசியம் பார்க்குற டைம்ல, இப்போ நான் ஜோசியம் பார்க்கறத நிறுத்திட்டேன். Only cricket, football, tennis prediction தான் பண்றேன். 2016, 17, 18 காலத்துல ஜோசியம் பார்க்கும்போது எத்தனையோ விவாகரத்தை இந்த மாதிரி நடக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் சொல்லி இவன் சின்ன பையன், அப்ப 2018 இப்போ எனக்கு 30 வயசு ஆகுதுன்னா 2016 ஒரு 6 வருஷம் கம்மி. ஸோ அப்ப என்னை வந்து சின்ன பையன் சொல்லிட்டு கண்டுக்காம மாட்டவங்களாம். அதுக்கப்புறம் விவாகரத்து ஆனதுக்கு அப்புறம் வந்து ரெண்டாம் திருமணத்துக்கு என்கிட்ட நான் சொன்னவங்கள தான் பண்ணி பண்ற மாதிரி என்னை வந்து உயர்வா பேசுனதெல்லாம் வரலாறு உண்டு. ஸோ அந்த மாதிரி பேர் அங்கீகாரம் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.